Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தாலும் எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் நம்ம வீட்லேயே நம்ம வந்து அந்த மாதிரியான கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பிசிஓடி ப்ராப்ளத்தை சரி பண்ணி அவங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு தயக்கம் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணால் நமக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வருமா, இல்லை வந்து நம்ம இது பண்ணுறதுனால ஏதாவது பிரச்சனை நமக்கு வருமா அப்படின்னு. அதே மாதிரி சில விஷயங்களை வந்து என்ன தோணும் அப்படின்னா, இதனால் நமக்கு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு தோணும். இந்த ரெண்டு விஷயந்தான் நமக்கு ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு தோணும். அப்போது இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது, பெருசாக சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. பட் அதே சமயத்தில் நல்ல பலன் கிடைக்கும். இல்லைனாலும் இதை பண்ணுறதுனால நமக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்க போகிறதும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடியை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த ஹோம் ரெமடியை நம்ம எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீன்ஸ். அதாவது பீன்ஸ் காய்கறி வந்து நம்ம பார்த்துருப்போம். பீன்ஸ் வெஜிடபிள் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான். ஆனால் நிறைய பேருக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணுறதும் கிடையாது. பட் இந்த பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்ணுக்கு, அதாவது ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸோ இல்லை ஒரு கருமுட்டையோட வளர்ச்சியோ இல்லை கருமுட்டை வெடிக்காமல் இருக்கிறதோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலோ, அதனால அவங்களுக்கு கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னாலோ, இந்த பீன்ஸ் வைத்தியம் வந்து ரொம்ப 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 ஒரு எஃபெக்டிவான வைத்தியமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவுலேஷன் டைம்லலாம் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மந்த் வந்து உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த பீன்ஸில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பீன்ஸில் நிறைய ஃபைபர் இருக்குது. அது ஃபஸ்ட்டு விஷயம். அந்த நிறைய ஃபைபரே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும், உங்களோட கழிவுகளை, அதாவது உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகளை நல்லா டிடாக்ஸ் பண்ணுறதுக்கும், உங்களோட பிசிஓடி நல்லாவே கிளியர் ஆகி போகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு தேவையான அயர்ன், ஜிங்க், காப்பர், பொட்டாசியம் போன்ற மினரல் சத்துக்கள் எல்லாமே வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதே மாதிரி நல்ல கருவாக, ஆரோக்கியமான கருவாக உருவாகிறதுக்கு தேவையான ஃபோலேட், அதாவது ஃபோலிக் ஆசிட் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பீன்ஸை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்தே ரெகுலராக ஒரு 50 கிராம் நீங்கள் வந்து வீட்டில் பொரியல் பண்ணி ரொம்ப ஆயில் சேர்க்காமல் சாப்பிட்டாலும் சரி, இல்லை தனியாக வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து குடிச்சிட்டு நீங்கள் பீன்ஸு சாப்பிட்டாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, டெய்லி ஒரு 50 கிராம் பீன்ஸ் வந்து பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் வந்து ஓவுலேஷன் முடிஞ்ச ஒரு 5 நாள் வரைக்கும், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 20 நாள் வந்து நீங்கள் ரெகுலராக அதை எடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு நல்ல பலனை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அந்தளவுக்கு இந்த பீன்ஸ் வந்து நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காய்கறி. இது வந்து நம்ம ஒன்று ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்றோம், இது என்ன பீன்ஸ் தானே அப்படின்னு நினச்சிட்றோம். இல்லைன்னா இந்த பீன்ஸே எனக்கு பிடிக்காது அப்படின்னு அதை ஒதுக்கி வச்சிடுறோம். ஸோ இதுதான் நம்ம பண்ணுற தப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து நல்ல சக்ஸஸும் ஆகியிருக்கு. ஆனால் நான் எப்பயும் சொல்கிறது தான், அதாவது இப்போது பீன்ஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் 40 டேஸ் சாப்பிட்டேன், நான் இல்லைன்னா 2-3 மந்த்ஸாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட அது கூட நீங்கள் வந்து வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க. ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இல்லை அடிக்கடி அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, இல்லை வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் எப்பயும் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து கண்ட்ரோல்டாக இருந்துட்டு இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.